مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. الحمد لله حمدا دائما أبدا، والحمد لله ثم الحمد لله، الحمد لله رب العالمين على ما كان يلهمني. الحمد لله. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. விண்கண்ட ஆதவம் போல் மேதினியெல்லாம் விளங்கி பண்கண்ட உம்மர்ஷீர் பாவியேன் பாலை நோத்தின் கண்ட வாய்வை மிகு செய்யத் அப்துல் காதிர் என்னும் கண் கண்ட சர்க்குருவே கல்வத்து நாயகமே. மற்றற்ற செல்வமோடு மக்கள் மனை சுற்றமெல்லாம் முற்றற்ற வாழ்க்கை மிகு முன்னிருந்தும் பின்னொருவர் விட்டற்ற மூக்க நிலை மேந்துதுர வேண்டுமென கட்டற்ற நேர்மை கொண்டீர் கல்வத்து நாயகமே. மௌலாய சல்லி வசல்லிம் தாயிமன் அபதா அலா ஹபீபிக கைரில் ஹல்கி குல்லிஹிமி. தொலை வைத்த நாவென்ன சூழ்ந்த பல நியாய நிலை குலை வைத்த பாவி என்னை உள்ளு வந்து காவீரோ மலை வைத்த தீவமுத்த மௌலல் கௌமியா நயங்கள் கலை வைத்த மாமதியே கல்வத்து நாயகமே. மண்ணொலியும் பொன்னொலியும் வாய்ந்த பல மாமணியும் தன்னொலியும் கமல தானொலிக்க வவ்வாவே விண்ணொலியும் முற்றபல வேற்றொலியும் மந்தருள கண்ணொலியும் காண்பருமென் கல்வத்து நாயகமே. மண்ணொலியும் பொன்னொலியும் வாய்ந்த பல மாமணியும் தன்னொலியும் கமல தானொலிக்க வவ்வாவே விண்ணொலியும் முற்றபல வேற்றொலியும் மந்தருள கண்ணொலியும் காண்பருமென் கல்வத்து நாயகமே. மௌலாய சல்லி வசல்லிம் தாயிமன் அபதா அலா
حبيبك خير الخلق كلهم.
அடக்க முடியா ஆசை ஆறிலுக்க பேரிழந்து கிடக்க முடியாதுலன்றேன். கீழ்மை தரும் மாயையெனும் நடக்க முடியா சுமையும் நான் சுமந்து நாடி இவை கடக்க முடியாவோ என் கல்வத்து நாயகமே. ஊர் மதிக்க பேர் மதிக்க உற்றாரும் தார் மதிக்க பார் மதிக்க பொய் புலைகள் பண்ணில் நின்ற பாவி என்னை யார் மதிக்க போகின்றார்? ஐயவோ அன்பினோடு கார் மதிக்க காட்சி தரும் கல்வத்து நாயகமே. செய்விலையை தாய் பொறுப்பார் சிற்றினத்தோர் ஏழைகள் செய் தேய்பிலையை மேலவர்கள் எண்ணுவாரோ என்னருவென் நாய்விலையை யார் பொறுப்பார்? நாடியும்மை அன்றி மற்றோர் காய்விலையை காத்தருளும் கல்வத்து நாயகமே. மௌலாய சல்லி வசல்லிம் தாயிமன் அபதா அலா ஹபீபிக கைரில் ஹல்கி குல்லிஹிமி. சுடுபடும் வல்வினையில் சூழ்வினியில்லால் துயரில் ஈடுபடும் ஏழை என்னை ஈடேற்றலாகாதோ அடுபடும் கைத்திரையில் அள்ளி வைத்த செம்பவள காடுபடும் பௌத்திரைவாள் கல்வத்து நாயகமே. சூழலிடு பஞ்சன்ன சூழ்கமரி பாலன்ன தளலிடு நையன்ன தத்தளித்தும் மாலாதுன் நிழலிடு தோலன்ன நிங்குய்ய நன்கு வந்தேன் தளலிடு தோலாக்கி கல்வத்து நாயகமே. சூழலிடு பஞ்சன்ன சூழ்கமரி பாலன்ன தளலிடு நையன்ன தத்தளித்தும் மாலாதுன் நிழலிடு தோலன்ன நின்றுய்ய நன்று வந்தேன் தளலிடு தோலாக்கி கல்வத்து நாயகமே. மௌலாய ஸல்லி வஸல்லிம் தாயிமன் அபதா அலா ஹபீபிக கைரில் ஹல்கி குல்லி. சீலமெல்லாம் ஓர் உருவாய் சேர்ந்தெழுந்த சீரியர் நீர் ஞானமெல்லாம் போற்றுவதும் நன்கறிந்தும் நாயடியேன் காலமெல்லாம் தோரிப்ப சொத்தை மனம் போம் பலியேன் காலமெல்லாம் போகின்றேன் கல்வத்து நாயகமே. சீலமெல்லாம் ஓர் உருவாய் சேர்ந்தெழுந்த சீரியர் நீர் ஞானம் எல்லாம் போற்றுவதும் நங்கறிந்தும் நாயடியேன் காலமெல்லாம் தோரிப்ப சொத்தை மனம் போம் பலியேன் காலமெல்லாம் போகின்றேன் கல்வத்து நாயகமே. எல்லிருக்கும் என்ன என எவ்வுலகும் தானாகி உள்ளிருக்கும் மெய்ப்பொருளை உள்ளு வந்து நாடாமல் துள்ளிருக்கும் ஏழை உள்ளம் தும்புலித்து காத்தருள்வீர் கல்லிருக்கும் பூம்பதத்தி கல்வத்து நாயகமே. மௌலாய சல்லி வசல்லிம்
دائما أبدا على حبيبك خير الخلق كلهم.
சூழப்பட்ட மை முகிழ்வில் தோய்வு பட்டு தூவும் மலை பால்பட்ட பைந்தளிர் போல் பாவியேன் உயில்வதற்கே வேல்பட்ட பொன்னின் உள்ளம் வெந்து பட்டு மாலாதுன் கால்பட்ட தூசருள்வீர் கல்வத்து நாயகமே. சூழப்பட்ட மை முகிழ்வில் தோய்வு பட்டு தூவும் மலை பால்பட்ட பைந்தளிர் போல் பாவியேன் உயில்வதற்கே வேல்பட்ட பொன்னின் உள்ளம் வெந்து பட்டு மாலாதுன் கால்பட்ட தூசருள்வீர் கல்வத்து நாயகமே. வான்கண்ட உள் ஒளி போல் மாநிலத்தும் மேநிலத்தும் முகண்ட காத்திரத்தோர் டுள்ளீரும் மானீரே யான் கண்டமை குருவே இன்னருளே நல்லுணர்வே கண் கண்ட கற்பகமே கல்வத்து நாயகமே. வான்கண்ட உள் ஒளி போல் மாநிலத்தும் மேநிலத்தும் முகண்ட காத்திரத்தோர் டுள்ளீரும் மானீரே யான் கண்டமை குருவே இன்னருளே நல்லுணர்வே கான் கண்ட கற்பகமே கல்வத்து நாயகமே. மௌலாய சல்லி வசல்லிம் தாயிமன் அபதா அலா ஹபீபிக கைரில் ஹல்கி குல்லிஹிமி. கூட்டுவிப்பீர் சன்மார்க்கம் கொல்லுவிப்பீர் நல்லொழுக்கம் ஊட்டுவிப்பீர் பொன்னருளை ஓங்குவிப்பீர் இன்ப நலம் சூட்டுவிப்பீர் உம்மலர்தான் தோட்டுவிப்பீர் ஞான நெறி காட்டுவிப்பீர் முத்தி நிலை கல்வத்து நாயகமே. மூலாய சல்லி வசல்லிம் தாயிமன் அபதா அலா ஹபீபிக கைரில் ஹல்கி குல்லிஹிம். மைதோக்கி சேலுதுக்கும் மங்கை மடை மாதர் விழி மெய்தோக்கி நெஞ்சலுங்கி வீடழிந்து நின்ற என்னை பைதூக்கி ஆடரவ பால் நரகில் பொக்காமல் கைதூக்கி ஆளும் எங்கள் கல்வத்து நாயகமே. அடைத்தேர ஐம்பொறியும் ஐங்கொலனும் ஐங்கோச துடைத்தேர வைந்தவத்தை தூத்தேர தூயதவம் படைத்தேர உண்மை நிலை பற்றேற பாவியுன்னான் கடைத்தேர வைப்பீரன் கல்வத்து நாயகமே. அடைத்தேர ஐம்பொறியும் ஐங்கொலனும் ஐங்கோச துடைத்தேர வைந்தவத்தை தூத்தேர தூயதவம் படைத்தேர உண்மை நிலை பற்றேற பாவியுன்னான் கடைத்தேர வைப்பீரன் கல்வத்து நாயகமே. மௌலாய சல்லி வசல்லிம் தாயிமன் அபதா அலா ஹபீபிக கைரில் ஹல்கி குல்லிஹிம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்றுரைக்கும் இஸ்முல்ல நாயகனை என்னாலும் உன் புகழை விஸ்வாசமாகி உள்ளம் விளங்கி வாக்கால் துதிக்க அசலான அமலறிவை அருள் புரிவாய் ஆண்டவனே. அல்ஹம்துலில்லாஹி நீ ஆலமெல்லாம் தான் படைத்து குல்லுல் ஹம்தை ஏற்றுக்கொள்ளும் ஹுதவான நாயகனே, அல்லும் பகலும் உன்னை அன்பாய் வணங்கும்படி நல்லொழுக்கம் காயமனம் நாவிதயம் தந்தருள்வாய். குல்லான நல்லோர்கள் குணமான ஆபிதுகள் எல்லோரையும் போற்றி இந்தியா கிருக்கராவில் நல்லாகிய ஹல்வத்து நாயகரின் காணிக்கையால் அல்லல் அறவே துஆவோ கருள் புரிவாய் ஆண்டவனே. மௌலாய சல்லி வசல்லிம் தாயிமன் அபதா
على حبيبك خير الخلق كلهم.
அலி மஸ்தான் சாஹிபவர் அன்பர் தைக்கா சாஹிபுக்கு ஒளியாக பேர் விளங்க ஓர் மக உண்டாகும் என்றார் பொலிவான வாக்கது போல் புண்ணியராய் வந்துதித்த களி போன்ற ஞானமுள்ள கல்வத்தொழி நாயகமே. மாப்பிள்ளை ஆலிமுக்கு மகவாய் பிறந்தவரே சோம்புதலும் தொல்லைகளும் வறுமை துன்பம் நீக்கிடவே கூப்பிட்டேன் நாகைனன் குறைகளெல்லாம் நீக்கிடவே காப்பாற்றி ஆண்டருள்வீர் கல்வத்தொழி நாயகமே. மௌலாய சல்லி வசல்லிம் தாயிமன் அபதா அலா ஹபீபிக கைர்
الخلق كلهم.
அபூபக்கர் சித்தீக்கின் அப்துர் ரஹ்மான் வழியில் தமிகுந்த தீவமென தாரணியில் வந்துதித்த விஃமதுடன் நல்லறமும் மேன்மையோடு துறவரமும் கபுலான காமிலனும் கல்வத்தொழி நாயகமே. அவ்வினவான துறவரத்தை வேண்டி எனக்கிப்புவியில் குணமாம் நசல் அகற்றும் குத்துபாம் ஹக்கீம் அரசே ஃபனவானதை விளக்கி பக்கவானதை காட்ட கனவினாலும் வருவீர் கல்வத்தொழி நாயகமே. மௌலாய சல்லி வசல்லிம் தாயிமன் அபதா அலா ஹபீபிக கைர்
كلهم.
ஏற்றமுள்ள காதிரியா என்னும் தரிகாதனிலே பூத்த மலராயிருந்து புராயமாய் மனத்தீர் தோத்திரங்கள் செய்து நல்ல துறவரத்தை பெற்றவரே காத்தெம்மையும் ஆதரிப்பீர் கல்வத்தொழி நாயகமே. ஏற்றமுள்ள காதிரியா என்னும் தரிகாதனிலே பூத்த மலராயிருந்து புராயமாய் மனத்தீர் தோத்திரங்கள் செய்து நல்ல துறவரத்தை பெற்றவரே காத்தெம்மையும் ஆதரிப்பீர் கல்வத்தோழி நாயகமே. ஜின்னிடம் ரசூலின் பேரும் ஷேக் தஸ்தகீரின் பேரும் தென்னாகை மீரான் பேரும் சையீத் அப்துல் காதிர் என்றே பின்னும் தம் பேரும் என பேரர் தைக்கா சாஹிபதை கண்ணியமாய் சூட்டப்பெற்ற ஹல்வத்தோலி நாயகமே. ஜின்னிடம் ரசூலின் பேரும் ஷேக் தஸ்தகீரின் பேரும் தென்னாகை மீரான் பேரும் சையீத் அப்துல் காதிர் என்றே பின்னும் தம் பேரும் என பேரர் தைக்கா சாஹிபதை கண்ணியமாய் சூட்டப்பெற்ற ஹல்வத்தொலி நாயகமே. மௌலாய சல்லி வசல்லிம் தாயிமன் அபதா அலா ஹபீபிக
خير الخلق كلهم.
ஹுப்பன்னை வைப்பதில்லை குணமான சாய்தன்றி தப்பான இதயமையார் ஷகியலாமலன ஹுப்பாகவே உரைத்த ஒளியே பவக்கடலின் கப்பலென வந்துதவும் ஹல்வத்தொலி நாயகமே. ஹுப்பன்னை வைப்பதில்லை குணமான சாய்தன்றி தப்பான இதயமையார் ஷகியலாமலன ஹுப்பாகவே உரைத்த ஒளியே பவக்கடலின் கப்பலன வந்துதவும் ஹல்வத்தொலி நாயகமே. நாகூர் ஷாகுல் ஹமீத் நாயகரின் சோபனங்கள் வாக்காகவே விளங்க வந்துதித்த நல் குத்துபே ஆகும் பல மோச்ச இல்மு அமல் இவைகளை வாக்காகும் படி அருள்வீர் ஹல்வத்தொலி நாயகமே. நாகூர் ஷாகுல் ஹமீத் நாயகரின் சோபனங்கள் வாக்காகவே விளங்க வந்துதித்த நல் குத்துபே ஆகும் பல மோச்ச இல்மு அமல் இவைகளை வாக்காகும் படி அருள்வீர் ஹல்வத்தொலி நாயகமே. ஐத்துன்யாமாகையினால் இல்லறத்தில் மூழ்கியிருக்கும் புத்தி மயக்கமிட்டு புராயமான உன்வான் முத்தி பெற தொத்தனுக்கு மோட்ச வழி காட்டிடுவீர் கத்தனருள் பெற்றிலங்கும் ஹல்வத்தொலி நாயகமே. அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் தாயிமன் அபதா வல்ஹம்துலில்லாஹி தும் அல்ஹம்துலில்லாஹி அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அலா மா கான யுல்ஹிமுனி அல்ஹம்துலில்லாஹி மௌலாய ஸல்லி வஸல்லிம் தாயிமன் அபதா على حبيبك خير الخلق كلهم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا ربي صل عليه وسلم. السلام عليكم.